அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பாருங்கள். விஜய் டிவியோட டிஆர்பி வந்து எந்த அளவுக்கு எகிரி இருக்குது, ஹாட்ஸ்டாரில் வந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. ரெண்டு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் வந்து பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. விஷ்ணு உள்ளே வந்ததுலேருந்து வெளியே போகிற வரையும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருங்க ஆன் லைவ். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே இல்லை. விஜய் டிவியோட டிஆர்பி வந்து உச்சத்துக்கு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முத்துக்குமரனோட அம்மா அப்பா வந்தப்போ கூட வெறும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு கே தான், ஒரு லட்சம் கூட வரல. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான். அதே மாதிரி Soundharya அம்மா வந்தப்போ one one K one K Soundharya அம்மா அப்பா வந்தப்போ இந்த படத்தை பாருங்கள், ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தாங்க. முத்துக்குமரன் அம்மாவை வெறும் தொண்ணூத்தாறு தான். அப்போ யார் டைட்டில் வின்னர் தகுதியான ஆள், யார் மூலியமாக டிஆர்பி வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மக்களுக்கு தெரியும், பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து தரமான சம்பவம் நடந்துச்சு. இந்த மாதிரி Soundharya வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்களா, அவனுக்கு வந்து விஷ்ணுவுக்கு வந்து என்னென்னா பயம் எடுத்துக்கிச்சு. ஐயோ உங்கள் அப்பா என்ன போகிற, உங்கள் தம்பி என்ன போகிற அப்படின்னு சொல்லி. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன்டா, நீ எதை பற்றியும் கவலைப்படாதடா, எங்கள் அப்பா அம்மா நான் சமாளிச்சுக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா எனக்கு என்னையோ அதை மாதிரி தான் யோசிப்பாங்க, எனக்கு வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு எப்படின்னா இதை எப்படி உணர்வாக எப்படி கடத்துறது அப்படின்னு சொல்லி தெரில, ஒரு வேறு லெவல் ஒரு வைப்பாக இருக்குது. இதில் Soundharyaவுக்கு தான் டைட்டில் வின்னர் வந்து கொடுத்தே ஆகணும். நான் நேற்று கூட ஒரு போல் வந்து போட்டேன், யார் டைட்டில் வின்னர்னு. அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே Soundharya, முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்காங்க முத்துக்குமரனுக்கு ஆதரவு. ஏன்னா பொதுமக்கள் ஆதரவு வந்து முத்துக்குமரன் கிடையாது, Soundharyaவுக்கு தான் பொதுமக்கள் ஆதரவு இருக்குது. அதனால தான் இவ்வளோ வியூஸ் போகுது. இல்லைன்னா எதுக்கு போகணும் சொல்லுங்கள்? ரெண்டு லட்சம் பேர் எதுக்குங்க லைவ் பார்க்கணும்? இது வந்து ரெக்கார்டு பிரேக்குங்க. இவ்வளோ ஒரு ரெக்கார்ட் பிரேக் வந்து போகுது. ஒரு லவ் ப்ரப்போசல் பண்ணுறாங்க, அது அவ்வளோ தூரம் ஒரு இது வருது. அப்போது முத்துக்குமரன் அம்மா வரப்போயெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெருசாக இல்லை, வெறும் ஒன் ஒன் எல் கூட வரல, ஒரு லட்சம் பேர் கூட பார்க்கல, வெறும் தொண்ணூத்தாறு தான். அப்போ என்னென்னா அவனுக்கு பிஆர்பி டி பிஆர் டீம் வச்சு தான் முத்துக்குமரன் ஓட்டுறான் அப்படிங்கிறது தெரியும். அரசியல் பேக்ரவுண்டு, டிஆர்பி, அப்புறம் சோசியல் மீடியாவில் இந்தியா கிளீஸ்ன்னு Soundharya தான் ஆர்கானிக்கு, ஆர்கானிக்கான Soundharya தான் டைட்டில் கிடைக்கணும். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள், கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். சவுண்டு பேன்ஸு கண்டிப்பாக பதிவு பண்ணியே தீரணும். Soundharyaவால் தான் விஜய் டிவிக்கு வந்து இந்த ஒரு டிஆர்பி போகுதுங்கிறத உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.